வணக்கம், யார் எங்கேருந்து? பாப்பா வட்டியா? உங்களுடைய பேர்?
என் பேர் ரித்திகாண்ணா.
ரித்திகா. ரித்திகா, என்ன படிக்கிறீங்க?
மூணாவது ஸ்டாண்டர்ட்ண்ணா.
மூணாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. Very good. உங்களுடைய டிவி வால்யூம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க.
சரிண்ணா.
ஓகேப்பா. ரித்திகாவுக்கு என்ன பாடல் வேணுமா?
நான் பிள்ளை நிலா இரண்டு பிள்ளை நிலா.
பிள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா, அந்த பாடலா?
ஆ, அந்த பாடம் தானா.
ஓ, அருமையான ஒரு பாடல் கேட்டிருக்கீங்களே. உங்க மூணாவது படிக்கக்கூடிய ரித்திகாவுக்கு அந்த பாடல் எதுக்காக உங்களுக்கு இந்த பாடல்? யார் உங்களுக்காகவா யாருக்காக?
எங்க அம்மாக்காண்டி.
அம்மாவுக்காக. சூப்பர்மா. ஓகே, ரித்திகா படித்து என்னவாக போறீங்க?
நானா
ம்
கலெக்டர்.
கலெக்டர். அருமை அருமை அருமை. பாப்பாவட்டியிலேருந்து இன்னும் ஒரு கலெக்டர். ஏற்கனவே பாப்பாவட்டியில் நிறைய ஐஏஎஸ் போன்ற துறைகளில் மிகச்சிறப்பாக வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் ரித்திகாவும் வர்றாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ரித்திகா வந்து ஒரு கலெக்டர் ஆகிறதுக்காக தமிழ் ஒலி தொலைக்காட்சி வாழ்த்து ரித்திகா.
அண்ணா பேரு மட்டும் போடுங்கண்ணா.
என்னப்பா
பேரு மட்டும் போடுங்கண்ணா.
பேரு தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். டிவியில் பாருங்க, உங்களுடைய பேரை வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரியா?
சரிண்ணா.
டிவி பார்க்குறீங்களா? ஓகேம்மா. ஆ ரித்திகா, சரி, ஓகேம்மா.
பாப்பண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. ரித்திகா வந்து பிள்ளை நிலா அப்படின்ற ஒரு நல்ல பாடலை கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக அந்த பாடலும் வருது. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை முன் வச்சிருக்கிறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, மனித உறவுகளில் மிகவும் முக்கியமான உறவாக கருதப்படுவது என்பது தாய்மாமனுடைய உறவு. அந்த தாய்மாமனுடைய முக்கியத்துவம் என்ன, அவருடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் பேசுவதற்காக இப்பொழுது இருக்கின்றோம். வணக்கம் தமிழ் ஒலி.
ஹலோ.
வணக்கம் வணக்கம் தமிழ் ஒலி. வணக்கம்மா. யார்?
ஹலோ, திக்கி திக்கி வருது, ஒழுங்கா பேசுங்க. டிவில
என்னப்பா
டிவில உங்க வாய்ஸ் அடிக்கடி திக்கிக்கிட்டே இருக்கு.
டிவியில் வாய்ஸ் திக்கிட்டே வருதா?
ஆ, உங்க வாய்ஸ்
ஓ சரிப்பா சரிப்பா, இப்போ சரி பண்ணிடுறோம்மா.
பச்சைக்கிளி எந்த பாட்டுக்கு வேணா சாங் போடுங்க.
என்ன என்ன பாட்டு வேணும்?
பஞ்சவர்ண பச்சைக்கிளி.
பஞ்சவர்ண பச்சைக்கிளி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் லட்சுமி.
என்னப்பா?
லட்சுமி லட்சுமி.
லக்ஷ்மி. லக்ஷ்மி, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
திருமங்கலம்.
திருமங்கலம். லக்ஷ்மி, என்ன படிக்கிறீங்க?
ம். ஹலோ,
என்ன படிக்கிறீங்க?
நாங்க டென்த்து.
டென்த்து படிக்கிறீங்க. ஓகே லக்ஷ்மி, தாய்மாமன் அப்படின்ற ஒரு உறவு இருக்குல்ல, அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ம். கேக்கல.
தாய்மாமன் அப்படின்ற ஒரு உறவு
ஆ
இருக்காங்க இல்லையா, தாய்மாமன்.
ஆ நான் அவங்க வீட்டுல தான் இருக்கேன்.
என்னப்பா?
ஆ தெரியும், அவங்க வீட்டுல தான் நான் இருக்கேன்.
ஓ, தாய்மாமன் வீட்டில் தான் இருக்கிறீங்க. ஓகே, சிறப்பு சிறப்பு.
ம்.
அந்த தாய்மாமனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில வார்த்தைகளை பற்றி பேசலாமா?
ஆமா. ஆ.
சொல்லுங்க.
நல்லா பாத்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, சூப்பர்மா.
ம்.
ஆ, வாழ்த்துக்கள். தாய்மாம் தாய்மாமனுக்கு எப்பொழுதுமே நீங்களும் உரிய மரியாதை கொடுங்க. தாய்மாமன் வந்து உங்களை வந்து
எனக்கு பட்டாம்பூச்சி சாங் போடுறீங்களா?
பட்டாம்பூச்சி சாங் போடணுமா? போட்டுடலாம்.
ஆ, ரெண்டு சாங் போடுங்க ப்ளீஸ்.
ஆ, ஏதாவது ஒரு சாங் போடலாம் ஒருத்தருக்கு, சரியா?
சரி, பஞ்சவர்ண பச்சைக்கிளியே போடுங்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி வேணுமா, பட்டாம்பூச்சி வேணுமா?
ம்.
சரி, பரவாயில்ல, ஏதாவது ஒரு சாங்கை உங்களுக்காக போட்டுடலாம். ஓகேம்மா, பாய்மா.
ஆ.
வணக்கம் Tamil Oli.
ஆ வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் சார். யார், எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹலோ சார், வணக்கம்.
ஹலோ வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? யார் பேசுகிறது?
கொப்பளி வீட்டிலேருந்து பேசுகிறேன் சார்.
கொப்பளிப்பேட்டிலேருந்து பேசுகிறீங்களா? உங்கள் பேர்?
டானிஷ்.
டானி. ஓகே, நல்ல ஒரு மிர மிரட்டலான ஒரு பேராக இருக்குது.
டானிஷ்.
ஓகே, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? விவசாயம் பண்ணுறீங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. விவசாயி இந்த உலகத்தினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். அந்த வகையில் நீங்களும் ஒரு விவசாயியாக இருக்கிறதுல உங்க ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வியை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். இந்த தாய்மாமன் அப்படின்ற ஒரு உறவு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த தாய்மாமனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், தாய்மாமன் தான் நம்ம கிழக்கு சீமை படத்துல முழுசா விரவிச்சிருக்காங்களே.
சரி, அந்த ஒரு படத்தை பார்த்தாலே இந்த தாய்மாமனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா.
ஓகே, சிறப்பு. உங்க
அது இந்த மா மானத்து மந்திரம் அந்த பாட்டுல முழுசாவே விவரிச்சிருவாங்களே.
ஆ அந்த மானத்து மந்தையில் வரக்கூடிய அந்த பாடல் வரிகளிலே அனைத்து விஷயங்களுமே அடங்கி போயிருதுன்னு சொல்கிறீங்க.
அது இன்னும் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் கூட அந்த தாய் மாமன் சீர் வரப்ப அந்த பாட்டு போடாம ஃபங்க்ஷனே இல்லையே.
அருமை அருமை அருமை. நிச்சயமா உண்மைதான். அந்த பாடல் கேட்டாலே வந்து அந்த தாய்மாமனுக்கும் சரி, அந்த பெண் பிள்ளைகளுக்கும் சரி, அவ்வளோ ஒரு உற்சாகம் வரும் இல்லைங்களா?
அது கண்டிப்பா.
ஓகே, மகிழ்ச்சி. உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
அந்த தாய் மாமனை பத்தி கொஸ்டின் கேட்டா தாய் மாமன் பாட்டுக்கே போட்டுருங்க.
தாய்மாமன் பாட்டே போட்டுடலாம்.
மானத்து.
சிறப்பு சிறப்பு. ஓகே, உங்களுக்காக தாய்மாமன் பாடலை ஒளிபரப்புகிறோம். தொடர்ந்து பாருங்க. நன்றி.
ஹலோ.
ஹலோ
ஹலோ.
ஹலோ,
என்னங்கண்ணே, என்ன பண்றீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா. உங்களுடைய பெயர்?
எங்க பேர் விஷ்ணுவர்ஷன்.
விஷ்ணுவர்தன். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நாங்க வந்து திண்டுக்கல்.
திண்டுக்கல்லேருந்து பேசுகிறீங்க. சிறப்பு சிறப்பு. விஷ்ணு விஷ்ணுவர்தன் விளாம்பட்டியிலேருந்து பேசுகிறீங்க.
ஆ, லாம்பட்டி. ஆமாண்ணே.
சூப்பரா சூப்பரா குட்டி. என்ன படிக்கிறீங்க விஷ்ணு?
நாங்களா அஞ்சாவது படிக்கிறேன்.
ம், அஞ்சாவது படிக்கிறீங்க. சிறப்பு சிறப்பு. விஷ்ணு படித்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் மிலிட்ரி ஆசைப்படுறேன். மிலிட்ரி ஆகணும்.
மிலிட்ரி ஆஃபீஸர் ஆக போகிறீங்களா?
ஆமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. இந்த தேசத்தை காக்கக்கூடிய ஒரு பணி, அற்புதமான பணி. எதுக்காக உங்களுக்கு இந்த ஆசை வந்தது மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும்னு?
உலகத்தை காப்பாத்தணும் அந்த மாதிரி ஆசை வந்துருச்சு எனக்கு.
Very good, very good. இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவதற்கு ஒரு தூண் உருவாகிட்டு இருக்கிறார் விஷ்ணுவர்த்தன் விளாம்பட்டியிலேருந்து. ஆ விஷ்ணு, நீங்கள் நல்லா படிங்க. அதுக்கான அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் உங்களுக்கு வேணும், சரியா?
ஆ
ஆமாம், நல்ல ஹெல்த்தியான உணவுகள்லாம் சாப்பிடுங்க. ஆ ஆமாம், அம்மா அம்மா என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நல்லபடியாக சாப்பிடுங்க.
சரி சரிங்க.
சாப்பிட்டு உங்கள் அதுக்குரிய பலத்தை வச்சுக்கோங்க.
ஆ
ஓகேவா?
சரிங்கண்ணே.
ஓகேம்மா. உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
எனக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பாட்டு வேணும்.
என்னய்யா?
ரத்த கொதிப்பு
மக்கள் பரிசா?
ரத்த கொதிப்பு பாட்டு போடுங்க.
ஓ, ரத்த குறிப்பாட்டா?
ரத்த கொதிப்பு.
சரி சரி சரி, ஓகே, அந்த பாடல் போடுவோம். உங்களுடைய உங்கள் தாய் மாமன் இருக்காரா உங்களுக்கு?
ஆ சரி. ஆ இருக்காங்க.
ஆ, அவங்களுடைய பேரை மட்டும் சொல்லுங்க.
சங்கீத் குமார்.
சங்கீத் குமார்.
ஆ
ஓகே, சூப்பர். உங்களுடைய மாமனுக்கும் ஒரு நல் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. ஆ உங்களுக்கான பாடலும் வரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ஆ ஆ
நிறைய பாடல்கள் லைனாக எல்லாருடைய பாடலுமே ஒளிபரப்பாகும், கொஞ்சம் கால அவகாசமாகும்.
ஆ ஆ சரி.
ஆ விஷ்ணு படித்து நல்ல ஒரு இந்திய இராணுவ அதிகாரியாக வர்றதுக்கு தமிழ் ஒளி தொலைக்காட்சி வாழ்த்துறோம்.
ஆ சரிங்கண்ணே.
நன்றி நன்றி நன்றி.
ஆ ஆ தூரமா வந்துட்டேனே.
ஓ சூப்பர், சிறப்பு. உங்களுடைய பெயர் என்ன?
என்னோட பேர் ரமீத்ண்ணே.
ரஞ்சிதா?
ரமீத்.
ரணித். ஓகே, எந்த ஊர் நீங்கள்?
சமத்துபுரமே.
சமத்துவபுரம். ஓகே, சிறப்பு. ரணித், என்ன படிக்கிறீங்க?
எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எயித் ஸ்டாண்டர்ட் படிங்க. எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
நாடா ஸ்கூல்.
நாடார் ஸ்கூலில் படிக்கிறீங்க. ஓகே, சிறப்பு. ரணித் படித்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
நிறையா பேர்த்து உயிரை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன்.
நிறைய பேருடைய உயிரை காப்பாற்ற வேணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய என்னப்பா?
டாக்டர்.
டாக்டர். அருமை அருமை அருமை. ஓகே, ஆமாம், அன்னைக்கு ம மருத்துவத்தால் மட்டும்தான் மனித உயிர்களை பெரிய அளவில் காப்பாற்ற முடியும். ஓகே, ரணித் படித்து நல்லா ஒரு நல்ல மருத்துவராக வந்து உங்களுடைய நம்ம பகுதி மக்களுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதியும் திறமையும் வரணும்னு சொல்லி தமிழ் ஒளி தொலைக்காட்சி வாழ்த்துது. சரிங்களா?
சரி சரி.
ஓகே, உங்களுடைய தாய் மாமா இருக்காரா உங்களுக்கு?
இருக்காரு.
ஓகே, அவருடைய பெயர் சொல்லுங்க. யார், ஒருத்தரா ரெண்டு பேரா?
அன்பு.
அன்பு கருப்பசாமி, சூப்பர்.
கருப்சாமி.
சரி, உங்க தாய் மாமன்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க, சரியா?
ஆ சரி.
ஓகே, எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நான் முடிஞ்ச பிறகு.
ஆ ரைட், ஓகே. கொஞ்சம் தூரம் வந்துடுறீங்களா?
ஆ
ஓகே, மகிழ்ச்சி. உங்களுடைய பெயர் என்ன?
என் பேரு ரித்திக்.
ரித்திக். ரித்திக் ஏற்கனவே பேசுனீங்களா நீங்கள்?
இல்ல, இப்பதான் பேசுறேன்.
இப்போ தான் பேசுகிறீங்க. ஓகே, ரித்திக் என்ன படிக்கிறீங்க?
ஆ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. எந்த ஊரில் படிக்கிறீங்க?
பாப்பா இல்லை மேடம்.
பாப்பாவட்டியில் படிக்கிறேன். ரித்திக் படித்து என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
நான் டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஆகணும். சிறப்பு சிறப்பு. ஓகே, டாக்டர் ஆகணும், அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் பாப்பாவட்டியிலேருந்து படிக்கிறீங்க, நல்லா படித்து நல்ல ஒரு மருத்துவராக வரணும் ரித்திக், சரியா? அதுக்கான இப்போ இருந்தே முயற்சிகளை பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் பெரிதாக, இலக்கு வந்து பெருசாக இருக்கிற போது நிச்சயமாக உங்களால் அந்த இலக்கை அடைய முடியும்.
ஆ.
சரியா?
ஆ.
சரி, ஓகே. உங்களுக்கு தாய்மாமன் இருக்காரா?
ஆ இருக்காங்க.
ஓகே, தாய் மாமனுடைய பெயர் சொல்லுங்க.
மூக்கன்.
மூக்கன். ஓகே, சிறப்பு. மூக்கனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. உங்களுக்கு என்ன பாடல் வேணும்? சாமி படத்துலேருந்து ஏதாவது ஒரு பாடல்.
ம்.
சிறப்பு சிறப்பு. ஓகே, அழைப்பாளர்கள் பேசுகிறீங்க. பேசுகிற போது தயவு செஞ்சு உங்களுடைய டிவி வால்யூம் மட்டும் குறைச்சி வச்சுட்டு பேசினா நம்ம நிறைய விஷயங்களை பேச முடியும். ஏன்னா இப்படியான ஒரு வாய்ப்புக்கெல்லாம் கிடைக்கிறது வந்து ஒரு அரிதாக இருக்குது. எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. நாம் பல விஷயங்களை நம்ம இப்படி கலந்து பேசுகிற போது பலருக்கும் பல்வேறு விஷயங்களை போய் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். அந்த விஷயத்தினால தான் நம்முடைய தமிழ் மொழி தொலைக்காட்சி எப்பொழுது தொடங்கப்பட்டதோ அப்பொழுதிருந்தே இதற்கான முக்கியத்துவத்தை மட்டும் நான் வழ வழங்கி வருகின்றோம். வணக்கம் தமிழ் ஒலி.
ஹலோ.
வணக்கம் வணக்கம்
ஆ வணக்கம்.
வணக்கம். யார், எங்கிருந்து?
நாங்க திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து வெளாம்பட்டியில ஒரு கிராமத்துல இருந்து பேசுறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி ஒரு கிராமம். அந்த கிராமத்தினுடைய பெயரை சொல்லுங்களேன்.
என் பேர் பிரதீஷா.
பிரதிஷா, உங்களுடைய கிராமத்தினுடைய பெயர்?
விளாம்பட்டி.
விளாம்பட்டி. ஓகே. பிரதிஷா, என்ன படிக்கிறீங்க?
Eighth standard.
Eighth standard படிங்க. சிறப்பு. ஓகே, பிரதிஷா படிச்சு என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
நான் நர்ஸ்.
நர்ஸ். அருமை அருமை. மற்றவர்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில் தான் அந்த நர்ஸ். நர்ஸ் என்பது ஒரு எது பிரதிஷா, எதுக்காக உங்களுக்கு இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
நான் போ நம்ம வளர வளர வந்து மருத்துவம் தான் நல்லா டெவலப் ஆகும்.
ஓகே,
அதனாலதான் எனக்கு அது அப்படி ஒரு நம்ம வீட்டுல கூட ஒரு மெடிக்கல் கூட வச்சு பொழைச்சுக்கலாம்.
சிறப்பு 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 சிறப்பு. ஆ நிச்சயமா.
அதான்.
ஏன்னா கிராமப்புற பகுதியெல்லாம் இன்னைக்கு வந்து செவிலியர்கள் கிடைப்பது வந்து ஒரு அரிதா இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு வேளை நம்ம படிச்சு முடிச்சுட்டு நம்ம பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மெடிக்கல் மாதிரி கூட வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேருக்கு ஊசி போட்டுக்கிட்டு கிராமங்களில் சேவை செய்யலாம்.
ம்.
சரியா?
ஆம். ஆ.
ஓகே, சிறப்பு பிரதிஷா. நல்லா படித்து நீங்கள் ஒரு செவிலியாகிற ஆகிறதுக்கு தமிழ் ஒலி தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துது. ஆ ஓகேம்மா, உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
ஆ thank you thank you. எனக்கு அஜித் நடிச்சதுல இருந்து ஏதாவது ஒரு சாங் போடுங்க.
அஜித் அஜித் நடிச்சதுல ஏதாவது ஒரு பாடல். நிச்சயமா பிரதிஷாவுக்கு வாழ்த்துறோம். உங்களுக்கான பாடலும் வரும். வணக்கம் தமிழ் ஒலி.
ஹலோ அண்ணா.
ஹலோ.
ஹலோ,
அண்ணா
வணக்கம் தம்பி. உங்களுடைய த தொலைக்காட்சி வால்யூமை மட்டும் குறைச்சிக்குங்க.
சரிண்ணா.
இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக வந்து கூட பேசுங்க.
சரிண்ணா.
ஓ சிறப்பு. சொல்லுங்க தம்பி, எங்கேருந்து?
நானா?
ஆ,
மதுரை.
மதுரை. மதுரை எந்த ஊர்? மதுரை எந்த பகுதி? மதுரையில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க நீங்கள்?
மூணாவது.
என்னையா,
மூணாவது.
மூணாம் வகுப்பு படிக்கிறீங்களா?
ம்.
சரி, ஓகே. உங்களுடைய பெயர் என்ன?
என்னோட பேர் ரித்திகா.
ரித்திகா. ரித்திகா, சிறப்பு. ரித்திகா, ஓகே. ரித்திகா படித்து என்னவாக போறீங்க ரித்திகா?
நானா?
ம்,
நான் இந்தியாவுக்கு குடிக்கிறேன்.
இந்தியா
இந்தியாவுக்கு நான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவேன்.
இந்தியாவுக்கு சேவை செய்யக்கூடிய அளவில் வந்து ஏதாவது ஒரு பெரிய வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, சரியா?
கரெக்டுண்ணா.
கலெக்டர் தான். Very good, very good, very good, super. நிச்சயமாக வந்து நீங்கள்லாம் வந்து ரித்திகாலாம் படித்து ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராக வந்தீங்கன்னா அதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம் இல்லை? நம்ம வீட்டு பிள்ளை ஒன்று படித்து இப்படி கலெக்டர் ஆக போகுதுன்னா அது அதை விட பெருமை வேறு என்ன இருக்குது? ஆ, ரித்திகா படித்து நல்ல ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராக வாங்க. அதுக்கு தமிழ் ஒளி தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துது.
சரி.
ஓகே, ரித்திகாவுக்கு என்ன பாடல் வேணுமா?
எனக்கு அன்னை சாங்க்கு.
கண்ணே
அன்னை சாங்க்கு வேணும்.
அண் அண்ணன் சாங் வேணுமா?
கருப்பு நிலா தங்குதாய் அண்ணன் அந்த பாட்டு.
கருப்பு நிலவா?
ஆ.
க ஒரு ஒரு வரி பாடுங்க பார்க்கலாம் அந்த வரியில், அந்த பாடலை.
கருப்பு நிலா தங்கதாய அண்ணன் தான் பேராண்ட தெய்வமே.
அருமை, அருமைம்மா. நல்ல பாடல் பாடுறீங்க. ஆ, நல்லா இந்த இந்த மாதிரி நீங்கள் அந்த சும்மா இருக்கும்போது ஃப்ரீ இருக்கணும் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த செல்ஃபோன்லாம் நோண்டுறதை விட்டுட்டு கொஞ்சம் இப்படி பாடல்லாம் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய குரலில் ரொம்ப இனிமையாக இருக்குது. சரியா? ஆ, ஆமாம், நல்லா பாடல்லாம் பாடினீங்கன்னா நாளைக்கு நீங்கள் உங்கள் ஸ்கூலில் நடக்கக்கூடிய காம்படிஷன்லாம் கலந்துக்கலாம்.
சரிண்ணா.
சரியா?
சரிண்ணா.
ஓகேப்பா, வாழ்த்துக்கள்ரா. ஆ, உங்கள் பே உங்கள் பேரை தான் நம்ம எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கோமே.
என் பேர் போடுங்கண்ணா.
ஆ, எல்லாரும்
அது வந்து போடுவீங்களாண்ணா?
ஆ
இந்த பாப்பா ஒட்டி ஏதாச்சும் ஒரு போ ஊர் போட்டு போடுவீங்களே,
ஆமாம்,
அது மாதிரி போடுங்க.
அந்த மாதிரி போட்டுடலாமா?
ஆ.
சார் ரைட், ஓகே. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி. ஓகே, ரித்திகா வந்து மதுரையிலேருந்து பேசுகிறாங்க. படித்து வந்து ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராகணும் அப்படின்னு ஒரு விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இன்றைக்கு குழந்தைகளுக்கான ஒரு மோட்டிவேஷன் என்பது பெற்றோர்களிடத்திலும் அவர்களுடைய சுற்றுப்புற சூழல்களிலும் தான் இருக்கின்றது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான்.
என்பது ஏற்கனவே ஒரு பாடலே கூட சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணம் அன்னை வளர்ப்பதிலே என்று சொல்லியிருக்கிறார்கள். குழந்தைகளுடைய வளர்ப்பிலே அன்னையினுடைய வளர்ப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த அன்னையோடு பிறந்த அஹ், அண்ணன் தம்பிகளினுடைய உறவுகளை போற்றுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு நாம் தாய்மாமன் என்கின்ற உறவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். நிறைய அழைப்பாளர்கள் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் நாம் இப்பொழுது கேட்டு அவருடைய கருத்துக்களை நாம் இங்கே பதிவு செய்வதிலே தமிழ் ஒளி தொலைக்காட்சி பெருமைப்படுகின்றது. நம்முடைய தமிழ் ஒளி தொலைக்காட்சியை பொறுத்தவரை மொழி, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை முன்னிறுத்தித்தான் நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையிலே நம்முடைய பகுதிகளிலே எங்கே ஜல்லிக்கட்டு திருவிழா நடந்தாலும் சரி, கிடாமுட்டு திருவிழா நடந்தாலும் சரி, அல்லது கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள், இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடக்கின்ற பகுதிகளெல்லாம் நிச்சயமாக நமக்கு அவர்கள் அழைப்பு கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கின்ற போது அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நேரலையாக ஒளிபரப்பு செய்து நம்முடைய மக்களிடையே நம்முடைய கருத்தை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு தாய்மாமனை போற்றுகின்ற விதமாக அந்த பல விஷயங்கள் நாம் இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். நேயர்கள் நிறைய பாடல்கள் கேட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கேட்டதற்காக இப்பொழுது ஒரு பாடல் ஒளிபரப்பாகின்றது. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், ஆதரவு கொடுங்கள்.